Robo Shankar அவரது மனைவி பிரியங்கா இருவருமே வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்தித்து தான் இந்த இடத்துக்கு வந்தவங்க. இந்த வீடியோவில் பிரியங்கா ரோபோ சங்கர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டேஜ் டான்சராக ஆரம்பித்து பிரியங்கா சந்தித்த அவமானம், வலி, அதன் பிறகு எப்படி ரோபோ சங்கர் மனைவி ஆனாங்க பிரியங்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ரோபோ சங்கருடைய தாத்தா பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்கு. அதுவும் சுபாஷ் சந்திர போஸுடன் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். பிரியங்காவின் அப்பா இளையராஜாவோட அண்ணன் பாவலருடன் இருந்தவர். அதே போல அவரது அம்மா சினிமா துறையில காஸ்டியூம் டிசைனராக பல நடிகைகளுடன் பணிபுரிந்தவங்க. அது மட்டுமல்ல, பிரியங்காவினுடைய அம்மா ஒரு மாற்றுத்திறனாளி, அதுவும் போலியோவால பாதிக்கப்பட்டவங்க. அப்படி இருந்தும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம டான்சரா இருந்திருக்காங்க. அம்மா டான்சராக இருந்ததுனால பிரியங்காவிற்கும் நடனத்தின் மீது ஆர்வம் ஏற்பட்டு அவங்களும் ஸ்டேஜ் டான்சரா மாறியிருக்காங்க. அப்போது பிரியங்கா சென்னையில நடைபெற்ற நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக அவங்களோட அக்கா செந்தாமரையுடன் வந்திருக்காங்க. அதே நிகழ்ச்சியில ரோபோ சங்கர் சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ரோபோ போல செய்து காட்டி ரோபோ டான்ஸ் ஆடி பாராட்டுகளை வாங்கியிருக்காரு. அப்போதுதான் பிரியங்கா முதன் முதலாக ரோபோ சங்கரை பார்த்திருக்காங்க. ரோபோ சங்கரின் நிகழ்ச்சி முடிந்த பிறகு பிரியங்காவும் அவங்களோட சகோதரி செந்தாமரையும் நடனம் ஆடியிருக்காங்க. அதை பார்த்த பலரும் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் கேட்டு கூச்சல் போட்டிருக்காங்க. அந்த சத்தத்தை கேட்ட ரோபோ சங்கர் பெயிண்ட் பூசி கடுமையா உழைச்சி ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் செய்தோம், அதற்கு யாரும் ஒன்ஸ் மோர் கேட்கல, டான்ஸுக்கு கேட்குறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரியங்காவினுடைய டான்ஸை பார்த்துருக்காரு ரோபோ சங்கர். நிகழ்ச்சி முடிந்ததும் இருவருமே ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போதுதான் இருவருமே முதன் முதலாக சந்தித்திருக்காங்க. அதற்கு பிறகு இவர்களுடைய மனதில் காதல் மலர்ந்திருக்கு. பிரியங்கா குண்டாக இருந்ததுனால பலவிதமான அவமானங்களையும் கேலி பேச்சையும் ஆளாகி ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஆனா சங்கர் அதையெல்லாம் பார்க்காம அவங்கள மனதார காதலிச்சிருக்காரு. இதுவே சங்கர் மீது மதிப்பையும் மரியாதையையும் ஏற்படுத்தியிருக்கு பிரியங்காவிற்கு. அதனைத் தொடர்ந்து இருவருமே திருமணம் செய்து கொள்ள முயற்சி எடுத்திருக்காங்க. இதுல குடும்பத்துல ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்திருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் மீறி ரோபோ சங்கரும் பிரியங்காவும் 2002ஆம் ஆண்டு வடபழனி முருகன் கோவில்ல திருமணம் செய்துக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பின் இருவருக்கும் தங்குவதற்கு வீடு இல்லாம அவங்களோட அக்கா வீட்டுல சில மாதங்கள் வாழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு இந்திரஜா பிறந்த பிறகுதான் இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமே ஏற்பட்டிருக்கு. ஆனா பிரியங்காவை போலவே இந்திரஜாவும் உடல் எடை அதிகரித்து இருந்ததுனால அதை நினைச்சு வருத்தப்பட்டிருக்காங்க பிரியங்கா. அதற்கு பிறகு படிப்படியாக உழைத்து இன்று ரோபோ சங்கர் மனைவியாக மட்டுமல்ல, தனக்கென்று ஒரு அடையாளத்தையும் உருவாக்கிக்கிட்டாங்க பிரியங்கா.
ஒரு சில படங்களில் நடித்த இவங்க இன்ஸ்டாகிராமில் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ்களை வச்சிட்ருக்காங்க. ஒரு காலத்தில் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட இவங்க தன்னுடைய ஒரே மகளான இந்திரஜாவினுடைய திருமணத்தை திரைத்துறையே வியர்ந்து பார்க்கும் அளவுக்கு நடத்திருந்தாங்க. திருமணத்தின் போது பலவிதமான விமர்சனங்களும் எழுந்தது. அதே போல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மஞ்சள் காமாலையால பாதிக்கப்பட்ட போதோ குடித்து குடித்து இப்படி ஆகிட்டாரு, இதற்கு மேல அவர் பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு எல்லாம் பேச்சு எழுந்த போதும் 4 மாதம் போராடி தன்னுடைய கணவரை மீட்டு மீண்டும் பழைய ரோபோ சங்கரா மாற்றினாங்க பிரியங்கா. ஆனா உடல்நிலை பாதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் மீண்டும் உடல்நிலை பாதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் திரும்பவும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. 2025 செப்டம்பர் 18 அன்று சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்துட்டாரு. அவரது உடல் வளசரவாக்கத்துல உள்ள அவரோட இல்லத்துல பொதுமக்களினுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு வளசரவாக்கத்துல உள்ள மின் மயானத்துல அவரின் மருமகன் கார்த்திக் ஈமச்சடங்குகளை செய்து முடித்தாரு. ரோபோ சங்கரின் மனைவி கணவரின் கடைசி ஆசையை நிறைவேற்றும் விதமாக, அதாவது எந்த நடனத்தின் மூலமாக சந்தித்தார்களோ அதே போல நடனமாடி இறுதி மரியாதையை செலுத்தினாங்க. ரோபோ சங்கரின் பூர்வீகம் காரைக்குடி அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். 70களில் இவங்களோட குடும்பம் மதுரைக்கு வந்திருக்கு. அங்குதான் சங்கர் பிறந்திருக்காரு. சங்கராந்தி அன்று பிறந்ததுனால அவரோட தாத்தா அவருக்கு சங்கர் அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு. ரோபோ சங்கருக்கு 6 வயது இருக்கும்போது அவரோட அப்பா இறந்துட்டாரு. சங்கரோட தாத்தா மிகப்பெரிய மேடை நாடக கலைஞராம். அது மட்டும் இல்ல, பாடகரும் கூட. அவரு சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவத்துல பணியாற்றி தாமரை பட்டயம் வாங்கியவர். ரோபோ சங்கரனுடைய தாத்தா பற்றிய இந்த விஷயம் தெரிந்த பிறகு பலரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. இவருடைய அத்தை KP சுந்தராம்பாளுடன் பணியாற்றியவங்களாம். இந்த திறமைகள் தான் ரோபோ சங்கர் மூலமா வெளிவந்திருக்கு. ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்காவும் சினிமாவில் நடிச்சிருக்காங்க. 2020ஆம் ஆண்டுல வெளியான கன்னிமடம் படத்துல நடிச்சிருக்காங்க. நடிகை, மாடல் மற்றும் டான்சர்னு பன்முக திறமை கொண்டவங்க தான் பிரியங்கா. மேலும் குக் வித் கோமாளி சீசன் 1ல அவங்க பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கலக்கப்போவது யாரு சீசன் 8லயும் பிரியங்கா ஃபைனலிஸ்டுகள்ல ஒருவராகவும் இருந்தாங்க. 2001ஆம் ஆண்டு விக்ரம் லைலா நடிப்பில் வெளியான தில் படத்துல பிரியங்கா ரோபோ சங்கர் நடிச்சிருப்பாங்க. குல்ஃபி காமெடியில நிகழ்ச்சி தொகுப்பாளராக லைலாவுடன் திரையில வருவாங்க. இதன் மூலமாக கணவருக்கு முன்பே திரையுலகில பிரியங்கா கால் பதித்திருக்காங்க. 2002ஆம் ஆண்டு நடன கலைஞராக பிரியங்காவை காதலித்து திருமணம் செய்து கொண்டாரு ரோபோ சங்கர். நடனத்தின் மூலம் ஆரம்பித்தது இவர்களுடைய வாழ்க்கை. கடைசியில கணவரின் இறுதி ஊர்வலத்துல பிரியங்கா நடனமாடி தன் கணவரை கடைசியாக வழி அனுப்பினாங்க. இது பேசு பொருளாகி பலரும் பிரியங்காவை விமர்சனம் செய்துட்டு வராங்க. இதையும் எளிதாக கடந்து இந்த துக்கத்திலிருந்து மீண்டு வருவாங்க பிரியங்கா அப்படின்னு நம்பலாம்.